சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் சார். மே ஐ மீன் இன்னைக்கு கூட பார்த்தேன், போலீஸ் பாதுகாப்பு, அதாவது இப்போ கவர்னர் ஒருத்தர் வர்றாரு, முதல்வர் வர்றாங்க, ஒரு பிரதமர் வர்றாரு அப்படின்னா அந்த புரோட்டோகால் இருக்கும். ஸோ அந்த புரோட்டோகால் படி காவல்துறை வந்து பாதுகாப்பில் ஈடுபடுவாங்க. சின்ன வயசுலாம் பார்த்துட்டு இருப்பேன், திருச்சியில் வருவாங்க. ஐ மீன் எங்கள் ஊர் திருச்சி, அந்த புதுக்கோட்டை கிட்ட பார்டரில் வரும். திருச்சியில் வர்றதுக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் ரோட்டில் வந்து லத்தியை வச்சுட்டு போலீஸ் நின்றுட்டே இருப்பார் இருபத்தி நாலு மணி நேரமாக. சிஎம் வர்றது எதுக்குங்க இருபத்தி நாலு மணி நேரம் நிற்கிறேன்னா அவர் நின்றுக்கிட்டே இருப்பார். ஸ்டில் அந்த புரோட்டோகால் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த பந்தோபஸ்து தான் நிற்பாங்க. எவ்வளோ நான் ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன் இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் எவ்வளோ மாறிடுச்சு இல்லை சார்? இன்னும் மற்ற நாடுகள்லையும் இப்படி தான் பாதுகாப்பு முறை இருக்கா, இல்லை நம்ம நாடு எவ்வளோ வளர்ந்துருச்சா? இப்போ நீங்கள் இப்போ இந்த மலேசியா மாநாட்டுக்கு போயிட்டு வந்தீங்க, அதுலேயும் ட்ரம்ப்லாம் வந்திருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ட்ரம்ப்லாம் வரும்போது இப்போ அவர் ஒரு வெளிநாட்டை சேர்ந்தவர், அது முக்கியமாக அமெரிக்கா நாட்டுடைய அதிபருங்கும் போது என்ன பாதுகாப்பு தர்றாங்க? இதே மாதிரி பாதுகாப்பு தானா? என்ன எப்படி பாதுகாப்பு அம்சங்கள்லாம் இருக்கு?
நான் போனதுக்கு ட்ரம்ப் வரல, ட்ரம்ப் போனதுக்கு நம்ம போன இடத்துக்கு நம்ம போனோம்.
ட்ரம்ப் போன இடத்துக்கு நீங்க போனீங்க.
ஸோ வந்து என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து அமெரிக்காவில் உள்ள பாதுகாப்பு வேறு மாதிரி இருக்கும், அதே மாதிரி ரஷ்யாவில் உள்ள பாதுகாப்பு வேறு மாதிரி இருக்கும். அங்கே உள்ள பாதுகாப்பு என்ன அப்படின்னா, ஜீல்னு ஒரு கார் இருக்குது, ரஷ்யா அதிபர் ஜீல். அந்த கார் வந்து அந்த காலத்துலேயே பயங்கரமானது. அது வந்து ராக்கெட் அடித்து இது ஏவுகணையை தாக்குனா கூட உருண்டு போகுமே தவிர ஒன்றும் ஆகாது, வெடிக்காது.
அந்த காரா சார்? இந்த பெருசா நீளமா இருக்குமே அந்த காரா?
ஆமாம், ஜீல்னு இருக்கும். அப்புறம் இன்னொரு கார் இருக்குது, அது அரச குடும்பமாக அந்த அதுவும் ரஷ்யாவில் உள்ளது. இப்போ அதே மாதிரி பீஸ்ட்டு அமெரிக்காவில், அதுவும் அதே மாதிரி நீங்கள் ராக்கெட் அடிச்சிங்கனாலும் கார் ஒரு உள்ளுக்குள்ளே இருக்கவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அது வந்து ஒரு க்யூப் மாதிரி இருக்கும். வண்டியை உருட்டி விடலாம், வண்டியை தூக்கி விடலாம், ஆனால் உள்ளே இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு வர வராது, உயிர் போகாது, ரத்த காயம்லாம் ஏற்படாது. இது வந்து ஒரு ஒரு பாதுகாப்பு. அதற்கு அடுத்து இதை அடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு துப்பாக்கியில் சுட்டாலும் குண்டு பாயாது உள்ள, புல்லட் ப்ரூஃப் கிளாஸு. நம்ம மோடிஜி கூட ஸ்பெஷலாக பிஎம்டபிள்யூவில் செஞ்சு வச்சுருக்காங்க. அப்போ அது ஓட்டை அந்த கதவை பொத்துக்கிட்டுலாம் உள்ளே போகாது. என்ன அடித்தாலும் குண்டு உள்ளே தொலைக்காத கார், குண்டு தொலைக்காத கார்.
ஆமா.
ராக்கெட் அடித்தாலும் உள்ளே இருக்கிறதுக்கு ஒன்றாகாது. அந்த மாதிரி காரில் தான் அவங்க போவாங்க. இது ஒரு வகை. அப்போ இதெல்லாம் இது இருந்தாலும் இது ராக்கெட் அடிச்சிடக்கூடாதுன்னு ஒரு பாதுகாப்பு போடுவாங்க,
சுத்தி
பாதுகாப்பு போடுவாங்க. இது போக என்ன அப்படின்னா, இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா பெரிய காமெடி, வடி வடிவேல் காமெடி மாதிரி தான் சென்னையில் உள்ள பாதுகாப்பு இருக்குது, போலீஸ் பாதுகாப்பு. எப்படின்னா, யாரோ ஒரு விஐபி வராங்க, துணை ஜனாதிபதி இல்லை யாரோ ஜனாதிபதி வராரு, துணை ஜனாதிபதி வராரு, யாரோ வராரு. முதல்ல என்ன மாறி இருக்குன்னு நான் சொல்கிறேன், எல்லாம் அந்த பக்கமாக திரும்பி நிற்பாங்க.
முத பிரதமருக்கு பின்புறத்தை காமிச்சு மக்களுக்கு முன்புறத்தில் பாதுகாப்பு பா பார்த்துட்டு இருப்பாங்க, யாரும் வந்து அட்டாக் பண்ணிடக்கூடாது. இது காலங்காலத்துக்கும் பத்தடிக்கு ஒரு போலீஸ் போட்டால் நீங்கள் எப்படி அந்த கேப்பில் வந்து கொண்டுற மாட்டானா? இருபது அடிக்குள்ளே கேப்பில் ஒருத்தன் வந்துட்டானா என்ன? அப்போ மக்களை கூட்டம் கூட விடாமல் தடுக்கிற டெக்னிக் இது வந்து பழைய டெக்னிக். இது இன்னமா இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது தான் பெருத்த கேவலம். நீங்கள் ரைட்டா? சர்வதேச தலைவர்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மலேசியாவில் ஏசியான் நடந்துச்சு. இதில் ஏசியான் தலைவர்களுக்கு பெரிய த்ரெட்டெல்லாம் யாருக்குமே கிடையாது. கனடா பிரதமருக்கோ ஆஸ்திரேலியா பிரதமருக்கோ மலேசியா பிரதமருக்கோ அந்தளவுக்கு த்ரெட்டு கிடையாது. அது போலீஸ் கான்வாய் போகும், முன்னாடி வண்டி பின்னாடி வண்டி பிளாக் பண்ணிடுவாங்க, இப்படி இருக்கும் ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஆனால் ட்ரம்ப் வர்றதுனால பாதுகாப்பு அதை பார்க்க அது என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்குறதுக்கு தான் நம்ம இது பண்ணியிருந்தோம். ஒன்றுமே பண்ணலை. ஒரு எட்டு மோட்டர் பைக், எட்டு எட்டுலேருந்து பத்து மோட்டார் பைக் தான், சரியா? அதை வச்சு அவ்வளோ சேஃப்டியாக எனக்கு இறங்கி இறங்கி எடுக்க முடியல. ஏன்னா அது அஃபென்ஸ் ஆயிரும். காரை விட்டு இறங்க முடியல அந்த கான்வாயில். கடைசி நாள் இந்த இவர் கனடா பிரதமர் ஏர்போர்ட் போகிறாரு. அப்போ வந்து நான் போயிட்டுருக்கோம் அந்த ரோட்டில், ஹைவே ரோட்டில் போயிட்டு இருந்தால் என்ன, அதை பார்த்த உடனே அவ்வளோ அழகாகவும் மிரட்சியாகவும் பண்ணியிருந்தாங்க. எட்டு மோட்டர் பைக்கு, முதல்ல ஒரு ப்ளூ சைரனோட ஒரு பைக் ஒன்று அவர் போகிற ரூட்டில் போகுது. ரெண்டாவது ஒரு மூணு பைக் வந்தது. அந்த பைக் எங்கே எவ்வளோ தூரத்தில் வருதுன்னா, இந்த பிரைம் மினிஸ்டரோட கார் கான்வாய் இருக்குல்ல, முன்னாடி ஒரு போலீஸ் ஜீப்பு, பின்னாடி ஒரு போலீஸ் ஜீப்பு, நடுவில் கான்வாய் வருது. இந்த கான்வாய் வர்றதுக்கு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி, ஐநூறு மீட்டர் கூட இல்லை, ஒரு முந்நூறு மீட்டருக்கு முன்னாடி மூணு பைக் வருது. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, நடுவில் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ டோல்கேட் வருது. இப்போ முன்னாடி போகிற பைக் போகிறான் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஒரு பைக் போகுது இல்லை, அந்த பைக் போன உடனே வண்டிகள்லாம் ஒதுங்கிடுது. அந்த அவன் எந்த லைனில் அந்த பைக் போகுதோ அந்த லைனை விட்டுட்டு மீதி லைனுக்கு போயிடுது ஆட்டோமேட்டிக்காக. இந்த பின்னாடி போயிட்டுருக்க கார்லாம் நூறு கிலோமீட்டர் நூற்றி இருபது கிலோமீட்டரில் போயிட்டுருக்க கார்லாம் அப்படியே ஒதுங்கிடுது. இந்த பைக் போகிற நாலு வழி இருக்குல்ல, ஒரு வழியில் பைக் போகுது அப்படின்னா அதுக்கு லெஃப்டில் எவனும் போகக்கூடாதுன்றது அங்கே உள்ள சட்டம். எல்லாம் வந்து ரைட்டில் வந்துடுறாங்க. வந்து அப்படியே போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது இதுக்கு இடையில என்ன ஆகுதுன்னா ஒரு டோல் வருது. அந்த டோல்லேருந்து நாலா பக்கமும் கார் வரும்ல, நாலு அஞ்சு கேட் இருக்கும்ல, அஞ்சுலேருந்து அஞ்சு கார் வரும்போது இவர் இது கடைசி ஓப்பன் பண்ணி வச்சிடறாங்கல்ல, அதில் வரும்போது இவன் வந்து அடிச்சிட்டா என்ன, அழகாக அந்த மூணு பைக்கு வந்து ஒருத்தன் சர்ருன்னு வந்து இப்படி திரும்பி இப்படி நிற்கிறான், ஒருத்தன் இப்படி திரும்பி இப்படி நிற்கிறான், ஒருத்தன் இப்படி திரும்பி, எல்லாம் ரோடு பிளாக்.
ஸோ அந்த பைக்கர்ஸ் வந்து அந்த ரோடை பிளாக் பண்றதுக்காக யூஸ்
இங்கிலீஷ் படத்தில் வர மாதிரி. ஆமாம், மூணு பைக், ஃபஸ்ட்டு பைக் போயிடுது, ரோடு கிளியர், எல்லாம் ஓரம் கட்டிடுறாங்க. ஓரம் கட்டி ஸ்லோவாக போயிட்டுருக்காங்க. நூற்றி நாற்பதில் போகிறவங்களாம் எண்பது எழுபது குறைஞ்சிடணும், ரைட்டில் தள்ளி விட்டுறாங்க. புரியுதா? ரைட்டில் தள்ளினா ஒரு பைக் போயிட்டே இருக்குது ஒரு லைனில், மூணாவது லைனில் போகுது, நாலாவது லைனில் எவனும் வரமாட்டான். இந்த பைக் இப்படி போகுது இல்லை, இந்த லைன் இது ஃப்ரீயாக இருக்குது, இங்கே ரெண்டுலேயும் வண்டி போயிட்டு இல்லை, இவன் அப்படியே ஸ்லோ பண்ணிடுறான். அடுத்து ஒரு பைக் வருதுல்ல, அடுத்து ஒரு பைக் வந்து இந்த பைக்குக்கும் இந்த கார் வருதுல்ல, இவன் ஸ்லோ பண்ணுறான், இதுக்குள்ளே பூந்து முன்னாடி போயிடுறான். அப்போ இவனை அடக்கிடுறான் இந்த ரெண்டு லைனை. இந்த ரெண்டு லைனில் இவன் போகிறானா, அதுக்கு பின்னாடி மூணு பைக் வருதா, அவன் நேராக மூணு பைக் வந்து சர்ரு சர்ரு சர்ருன்னு மூணு பக்கமும் பிரேக் அடிச்சு அப்படி திருப்புறாங்க. ஒருத்தன் எப்படி, ஒருத்தன் எந்த டைரக்ஷன், ஒருத்தன் எந்த டைரக்ஷன் அப்படி நிறுத்திடுறாங்க. கரெக்டாக அந்த வண்டி பாஸ் ஆகிடும். பாஸ் ஆனோன்னு இங்கே பின்னாடி மூணு பேர் போயிடுறாங்க. இந்த டோல் இருக்கிறதுனால இந்த அரேஞ்ச்மெண்ட்டு இந்த டோலுக்கு மட்டும். அதுக்கப்புறம் அப்படியே ஃபாலோ பண்ணி இந்த முன்னாடி போகிற பைக் முன்னாடி போகுது, ரைட்டில் போகிற வண்டியெலாம் அப்படியே ஸ்லோ பண்ணி டவுன் ஸ்லோ டவுன் பண்ணிடுறான். இந்த கான்வாய் அப்படியே போகுது, இங்கே பைக் போகுது, இந்த கான்வாய் இதில் போயிட்டுருக்கு. முன்னாடி போலீஸ் ஜீப்பு, நடுவில் தலைவன், பின்னாடி இது, பின்னாடி அந்த மூணு பைக், அதுக்கு பின்னாடி எல்லாரும் போகிறாங்க. அது நூற்றி நாற்பதில் போகுதுன்னா இவங்க நூற்றி இருபதில் போகலாம், ஆனால் அதை ஓவர்டேக் பண்ண முடியாது. அழகாக அடித்து கொண்டு போயிட்டே இருக்காங்க. இந்த பைக் இப்படி போகுது, இப்படி ஒரு பைக் போகுது, அங்கே முன்னாடி ஒரு பைக்கு, இங்கே மூணு, அப்படியே ஒரு ஆறு ஏழு பைக் வச்சு படம் காட்டுறாங்க. அப்படியே எந்த எவனுமே இதுக்குள்ளே பூந்துடவே முடியாது. காரை பூந்து இடிச்சிட முடியாது, பண்ணிட முடியாது. அந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷன்.
வித்த காட்டும்.
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. எந்த காரையும் நிறுத்தலை. ஒரு ஒரு நிமிஷம் முப்பது செகண்ட் நிறுத்தியிருப்பாங்க. இந்த டோல்லேருந்து நாலு வழியிலேருந்து வண்டி வர்றதுனால இந்த நாலு வழியை மறைக்கிறாங்க. லாஸ்ட் டோல்லேருந்து வந்து மறைச்சு மறைச்சு அப்படி விட்டு டக்கு டக்குன்னு நிறுத்துறாங்க. அந்த வண்டி போனதுக்கப்புறம் இவங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வண்டி போகும். நீங்கள் போகிறது
அதான் சார் அந்த ரோடு வியூக்கு அதனால கரெக்டாக இருக்கு, நம்ம இதில் பண்ண முடியாது.
இப்போ இங்கே ரோடே இல்லையே.
அதுதான்
பைக்கில் வந்தானா அவன் விழுந்து செத்து போயிடுவான். எதில் போய் பள்ளத்தில் விட்டு எங்கடா பைக்கில் வந்த போலீஸை காணும், இந்த மெட்ரோ குழியில் விழுந்துருவான்.
பள்ளத்துல விட்டு தூக்குறதுக்குள்ள எங்கடா
அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ சென்னையிலலாம் அப்படி தான் இருக்குன்னு வைக்கிறேன்.
ஆமா சார், மழை காலம் வேற வந்துருச்சு சார், எங்க பள்ளம் இருக்கு.
ஸோ அந்த மழை காலம் வந்துருச்சு, எந்த பள்ளத்தில் விழுந்து சாவானே தெரியாது. விஐபி வந்தாலும் மெதுவாக தான் போகணும். ஸோ இந்த மாதிரி இந்த ஊர் இப்படி இருக்குது. என்ன இப்போ உலகம் எங்கேயோ போயிட்டுருக்கு. மலேசியாலே எப்படின்னா, malsiya வளர்ந்த நாடு தான்.
மலேசியாலே இப்படி பண்ணுறாங்கன்னா மித்த நாட்டில் ரஷ்யாவில் எப்படி இருக்கும், யூ யூஎஸில் எப்படி இருக்கும், பிரிட்டனில் ஃப்ரான்ஸில் எப்படி இருக்கும்னு பார்த்துங்க. ஸோ அந்த அளவுக்கு யாரையும் மக்களை டிஸ்டர்ப் பண்ணுறதே கிடையாது. மக்கள் ஒரு தலைவனை திடீர்னு தாக்கிடவும் முடியாது. எந்த வண்டியில் யார் வரானே தெரியாது.
இல்லை சார், அவங்களுக்கு மேபி அந்த ரோடு வந்து இப்போ ஓகே இவங்க வர்றாங்க அப்படின்னா யாரோ விஐபி போகிறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கோஆப்ரேட் பண்ணாங்க. இதே நம்ம ஊராக இருந்ததுன்னா என்ன ஆகும்?
கூடயே போவாங்க, ஆம்புலன்ஸ் பின்னாடி போவாங்க. பார்த்துறீங்களா? ஆம்புலன்ஸு பூந்து வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு பின்னாடி நாலு பைக்காரன் ஒரு சேர் ஆட்டோக்காரன் வேகமாக ஆம்புலன்ஸ் பின்னாடியே ஓடுவான்.
ஆம்புலன்ஸ் பின்னாடி ஃபாலோ, அதாவது ஆம்புலன்ஸை ஃபாலோ பண்ணி போனால் சீக்கிரம் போயிடலாம்,
சீக்கிரம் போயிடலான்னு போவாங்க நம்ம ஆட்கள். நாம தலைவனை ஃபாலோ பண்ணால் பின்னாடி ட்ரம்ப் பின்னாடியே போனோம்னா வீட்டுக்கு சீக்கிரம் போயிடலான்னு அப்படின்னு நினைப்பாங்க நம்ம ஆட்கள்.
சீக்கிரம் டிராஃபிக் எல்லாம் போயிடலாம்.
எல்லாம் நம்ம ஆட்கள் பண்ணுறது தான், ஹியூமன் கேபிட்டல்ஸ் பண்ணுற அநியாயம் தான் எல்லாத்துலேயுமே இருக்குது. இப்போ அரசாங்கம் என்ன பண்ணும்? காலத்துக்கு இந்த போலீஸை வந்து வேலைக்கு சேர்ந்த உடனே ட்ரைனிங்கே அதுதான், புறமுதுகை காட்டி திரும்பி நிற்கணும் வெயில் காலத்தில் மணிக்கணக்காக. இப்போ தான் இவர் இந்த முதலமைச்சர் வந்து பெண்கள் நிற்க வேணான்னு இருக்கார். பாவம் மயங்கி விழுந்துருங்க பிள்ளைங்க தெரியுமா?
இல்லை சார், உண்மையிலே கஷ்டமா இருக்குது சார் பார்க்க. நான் மேபி நம்ம ப்ரோட்டோகால் பாதுகாப்பு தரணும், முக்கியமாக நம்மளோட விஐபிகளுக்கு நம்மளோட அதிகாரிகள் தரணும் தரணும் நான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் கா நின்றுனே இருப்பாங்க சார், கஷ்டமா இருக்கும் சார்.
உமன் பீஸ் இல்லை.
கடை எப்போ ஈவினிங் நாலு மணிக்கு வர்றது, காலைல இருந்துலாம் நிற்பாங்க.
ஆமாம், அது வழக்கம் மாறலை.
அது இன்னும் மாறவே இல்லையே சார் அந்த வழக்கம்.
அது என்ன காவல்துறை செய்கிறது தான், வேற என்ன. இதெல்லாம் மாற்றணும்.
சார் ரொம்ப ரெக்வஸ்ட், எவ்வளோ மாறிடுச்சே சார்.
எப்போ மாற்ற போகிறாங்கன்னு தெரியல. உலகமே மாறிடுச்சு, இவங்க என்ன மாறாமல் கிடக்காங்கன்ற மாதிரி தான் இருக்குது. என்ன பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னு தெரில. இவங்களும் சும்மா இருக்க மாட்றாங்களே. இப்போ நாலு மணிக்கு வராரு மு க ஸ்டாலின் வச்சுங்களேன் உதாரணத்துக்கு, இவங்க ரெண்டு மணிக்கே நிறுத்தணும். இல்லைன்னா ரெண்டு மணிக்கே அங்கே நின்றுறாங்க வந்து. இத்தனை மணிக்கு என்ன நடக்க போகுது, யார் வர்றானே இவங்களுக்கு தெரியாது. ஆனால் நின்றுறாங்க, ஏதோ நடக்குது. போலீஸ் வந்து இந்த பக்கம் திரும்பி குச்சியோடு நிற்கிதுன்னா யாரோ வரா வருவாங்க.
என்ன வரன்னு பார்க்கணும் நம்ம.
அதான் அவங்ககிட்ட போய் கேட்பாங்க, சார் யார் சார் வர்றாங்க, யார் சார் வர்றாங்க? ஐயோ போறியா இல்லையா, மூணு மணி நேரம் தண்ணி இப்போ ஒன்றுக்கு இருக்க முடியாமல் நின்றுக்கிட்டு இருக்கேன், அவன் யார் வர்றாங்களா, போயா முதல்ல.
ஆமாம், யார் வர்றாங்க, எப்போ வர்றாங்க, எத்தனை பேர் வர்றாங்க?
எப்போ வர்றாங்க, எத்தனை மணி, என்ன எவ்வளோ நேரம் ஆகும், வந்துட்டாங்களா கிளம்பிட்டாங்களா, நீ வேலை பார்த்துட்டு போடான்னா அவங்க இந்த மாதிரி மக்கள் இருக்கிற வரைக்கும், இந்த மாதிரி ஊர் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும் அப்படின்றது தான் வந்து.
விவேக் அந்த டேக் டைவர்ஷன் காமெடி பார்த்துருக்கீங்களா? என்னடா டேக் மேலே போகிற பிரைம் மினிஸ்டர் கீழே இருக்குடா சிக்னல் போட்டீங்கிற.
மேலே இதில் எதுனா மேம்பாலத்தில் போகிறவரு கீழே சிக்னல் போட்டு நிறுத்துவாங்க. நீங்கள் நம்ம ஊர் பாதுகாப்பு அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் ட்ரம்ப்பெல்லாம் தைரியமாக நடந்தே வரலாம் மேம்பாலத்தில், ஒரு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பு போலீஸ் வந்து tamilnadu police வந்து வளைச்சி போட்டுரும். நீங்கள் வந்து அதான் சொல்லல, மே மேம்பாலத்தில் ட்ரம்ப் நடந்து போனால் கீழே அவனும் விட மாட்டாங்க. ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு சுற்றளவு விஜய் சொன்ன மாதிரி தான், ஒரு கிலோமீட்டர் யாரும் வரக்கூடாது என்னை பார்க்குறதுக்குன்ற மாதிரி கொடுத்துருவாங்க.
அந்த மாதிரி இருக்குது இந்தியாவில். அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ அங்கெல்லாம் அப்படி இல்லை, எல்லாம் உலகம் வேறு மாதிரி மாறிடுச்சு.
அமெரிக்க அதிபருக்கே இப்படி தான் பாதுகாப்பு.
பாதுகாப்பு கொடுக்குறாங்க, முன்னாடி போகிறாங்க, பின்னாடி வராங்க. இன்னொரு வீடியோ காட்டுறேன் போடுங்க. அது இது வந்து ரோட்டில் போகிறார். அந்த அதாவது எப்படின்னா அங்கே உள்ள அந்த கன்வென்ஷன் சென்டருக்கு போகிற பக்கத்து ரோடு இது. இதில் போய் ரைட்டில் திரும்பினா கன்வென்ஷன் சென்டர். அங்கேருந்து மத்தியானம் வெளில போவாங்க வர்றாங்க, விஐபிஸ் வர்றாங்களே, ஏதாவது பிரைம் மினிஸ்டர்ஸ், அதுக்கு எப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ரோடை பிளாக் பண்ணாங்க. வர்றதுக்கு ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி.
ம்.
நான் ரோடெல்லாம் அந்த மாதிரி லட்டு மாதிரி இருக்குது.
அதான் சார், அந்த சாலை அமைப்பு அப்படி இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது.
அப்படியே நிறுத்துறாங்க, கான்வாய் போகுது, ஆம்புலன்ஸ் போகுது, சார் அவ்வளோதான், ஒரு நிமிஷம் தான். சார் சார் சார்னு யார் யார் எங்கே போனான்னு தெரில, டிராஃபிக் வண்டி போயிட்டே தான் இருக்குது.
முதல் மூணு விஷயம், ரோடு அப்படி இருக்கு, மக்கள் அந்த ரோட்டுக்கு பய கரெக்டாக அடாப்ட் யோ யோ புரிஞ்சுக்கிறாங்க. ஓகே இப்போ போகக்கூடாது, இப்போ போகணும், இதான் ரூல்ஸ் அப்படின்ட்டு. நம்ம ஊரில் ரெட்டு போட்டால்
அப்படி இல்லை, அங்கே தான் போவாங்க, எங்கே வரக்கூடாதுன்னு சொன்னால் அங்கே தான் போய்
நோ என்ட்ரி, நோ என்ட்ரினா என்ட்ரி அர்த்தம்டா உனக்கு தெரியும்.
ஆமாம், அதான் நோவை கட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி போவாங்க.
நோ பார்க்கிங்னா பார்க்கிங்னு அர்த்தம்டா.
பார்க்கிங் அர்த்தம் இல்லை.
ரெட்
நம்ம போலீஸ் என்ன தெரியுமா பண்ணாங்க, சென்னையில் ஒரு இடத்துல வண்டி ஒரு இருபது வண்டி நிறுத்துகிற மாதிரி ஏரியா இருந்ததுன்னா அங்கே கொண்டு போய் நோ பார்க்கிங் போட வச்சுருவாங்க. புரியுதா? நோ பார்க்கிங்கில் போய் நீங்கள் நான் வண்டி நிறுத்த வேணாம், வண்டி நிறுத்துகிற மாதிரி ஒரு இடம் தெரிஞ்சிச்சுன்னா அங்கே நோ பார்க்கிங் வச்சு வண்டிக்கு எப்படி வண்டி வலையில் மா எலிக்கு வலை வைக்கிற மாதிரி தான். எங்களுக்கு வந்து என்னென்னா கண்ட இடத்துல வண்டி நிறுத்தக்கூடாதுன்ற நோக்கம் கிடையாது, எப்படியாவது ஆட்டையை போட்டுடணும், ஃபைனை போட்டுடணும். அதனால் மவுண்ட் ரோட்டில் அந்த ஏரியாலெலாம் பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகேன் ரைட்டில் திரும்புவீங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லெஃப்டில் வந்து ஒரு இது இருக்குது, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது இங்கே அண்ணா சிலைக்கு பின்னாடி. அங்கே ஒரு ஐம்பது வண்டினால் நிறுத்தலாம். வேணே அங்கே கொண்டு போய் இந்த இது மாதிரி ஜா இது மாதிரி ஜாலி மாதிரி குத்தி வச்சுருவாங்க, நோ பார்க்கிங். இருக்கிற இடத்துல நோ பார்க்கிங் குத்தி வச்சிடுறது, இல்லாத இடத்துல பார்க்கிங் இல்லைன்றது. அப்போ எவனுமே இந்த சிட்டிக்குள்ளே வரக்கூடாதுன்றாங்களா, என்ன அர்த்தத்தில் அதை வைக்கிறாங்கன்னு.
சிட்டிக்குள்ளே இப்போ வாகனத்தை எங்கே நிப்பாட்டுறதுன்னு கேட்குறீங்க.
அதுக்கு எதுக்கு நோ பார்க்கிங்? வண்டி நிறுத்துகிற இடத்துல நீ எதுக்கு நோ பார்க்கிங் வைக்கிற? வச்சுட்டு உடனே பின்னாடியே ஒரு வண்டியில் வர வேண்டியது. இது லோக்கல் ரவுடி மாதிரி ஆள் வச்சுக்குவாங்க வண்டியை தூக்கி ஏற்றுறதுக்கு. ரவுடியும் இருக்காங்க, சாதாரண ஆள் இருக்கான். அவங்கள வச்சுட்டு வண்டியை ஏற்றிட்டு மிரட்டிட்டு இப்போ வந்து ஈஸியாக இது வந்துருச்சு. எவனும் கேட்குறது இல்லை, அதை காமிக்க வேண்டியது, ஃபைனை போட வேண்டியது, போட்டால் அவர் பாட்டு போயிட வேண்டியது. இந்த மாதிரி இன்னும் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது, என்ன பண்ணுறது?
காமெடி சீனில் வர மாதிரி பாதுகாப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு கீழே சிக்னல் போட்ட கதை, இந்த மாதிரிலாம் நிறையா நடந்துக்கிட்டு தான் இருக்குது இன்னமும். ஸோ ஏன் அதை மாற்ற முடியல அப்படின்னா முக்கியமாக இங்கே இருக்கக்கூடிய சாலை அமைப்புகள் தான். அந்த சாலை அமைப்புகளில் சில கால் வேகமாக போக முடியாது. ஸோ அவங்க வேகமாக போனால் நம்மளும் குறுக்க ஓடி போயிடுறாங்க. ஏன்னா இப்போ பிரைம் மினிஸ்டர் லாஸ்ட் டைம் கூட யாரோ ஒருத்தர் கூட உள்ளே ஓடின்ட்டார்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ சிக்கல்கள்லாம் இருக்குது, மக்களும் இப்படி தான் இருக்காங்கும் பொழுது வேறு வழியே இல்லாமல் இவங்க பண்ணுற தப்புக்கு அவங்களும் ஒரு நாலு மணி நேரம் நிற்கிறாங்க. இதை பார்க்கும்போது கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் இது சார்ந்து உங்கள்கிட்ட கேட்டேன். நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது மலேசியா போயிட்டு வந்ததுனால அது குறித்து தெரியப்படுத்தியிருக்கோம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.